Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினான்காவது வசனம், Deuteronomy chapter seven verse fourteen. சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். எனக்கு பிரியமானவர்களே, ஏசப்புடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருவதற்கு நாம் ஆண்டவருக்கும் நமக்கு உள்ள நெருக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும். Praise the Lord. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. ஒருவேளை உங்களுடைய சொந்தங்களுக்கு மத்தியிலேயோ இல்லை உங்களுடைய உங்களுடைய ஒர்க் ஸ்பாட்லேயோ நீங்கள் தனித்து விடப்பட்டிருக்கலாம். ஆனால் தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் தனித்துவமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தனித்து விடப்பட்ட நீங்கள் தான் ஒரு பெரிய ஆளாக கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் ஒரு மனுஷனையோ ஒரு மனுஷியோ அவங்கள புறக்கணிக்கும் போது அவர்கள் அனாதையாக்கப்படுகிறார்கள். ஆனால் ஒரு மனுஷனையும் ஒரு மனுஷியையும் தேவன் தனிமையாக்க நினைச்சார் அப்படின்னு சொன்னால் அவர்கள் இந்த பூமியில் ராஜாக்களாக ஆசாரியர்களாக உலா வருவார்கள். சில தனிமை எதனால் வருகிறது என்பது முதலாவது உங்களுக்குள்ள தெரிஞ்சிருக்க வேண்டும். நீங்கள் ஜெபிப்பதற்காக கர்த்தர் சிலரை உங்களை விட்டு பிரிக்கலாம். நீங்கள் வேதத்தோடு காத்திருப்பதற்காக கர்த்தர் உங்களை சிலரை விட்டு பிரிக்கலாம். நீங்கள் உபவாசம் பண்ணுவதற்காக கர்த்தர் சிலரை உங்களை விட்டு பிரிக்கலாம். இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கணும். ஒவ்வொரு விஷயங்களையும் நல்லா நோட் பண்ணி பார்த்துக்கணும். அதனால தான் சொல்கிறார், சகல ஜனங்களை பார்க்கல நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அருமையான ஆபிராமை கர்த்தர் தெரிந்து கொள்ளும்போது நீ ஆபிரகாமா வருவே, உனக்கு ஈசாக்கு பிறப்பாங்க, உனக்கு அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்கலாம் கர்த்தர் சொல்ல கிடையாது. ஆனால் அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆசீர்வாதமாக மாறினது. அவர் என்ன விரும்புகிறாரோ அதன்படி நடக்கணும். ஆபிராமை கர்த்தர் பேசினார், ஆபிராம் அதுக்கு கீழ்ப்படிந்தார். அற்புதங்களையும் அதிசயங்களையும் இன்றைக்கி நமக்கும் கிடைத்து கொண்டிருக்கிறது. அதே போல் இன்றைக்கி நான் கீழ்ப்படியும் போது எனக்கு பின்வர ஜனங்கள் ஒவ்வொருத்தருக்கும் அது அற்புதங்களாக அதிசயங்களாக கர்த்தரால் மாற்ற முடியும். அதான் சகல ஜனங்களை பார்க்கல நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். எனக்கு பெரிய மகள்களை என்னை ஆசீர்வதியும் சொல்லி நம்ம மன்றாடிருக்க தேவையில்லை. அவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்புகளுக்கு எதிர்ப்பாய் நிற்காமல் ஏக்கத்தோடு நம்மளை ஒப்பு கொடுக்கணும், அர்ப்பணிக்கணும். அதான் இந்த நாளில், இந்த காலை பொழுதில், இந்த மதியான பொழுதில், இந்த இரவு பொழுதில், இந்த நாளில் நீங்கள் என்ன திங்க் பண்ணாலும் ஆண்டவருடைய வார்த்தையை நினச்சிக்கிட்டே இருங்க. அப்பா, நீ எங்களோடு கூட இருக்கணும் ஆண்டவரே, எங்களை கொண்டு அற்புதம் செய்யுங்கப்பா. அப்பா, நாங்கள் தனித்து விடப்பட்டுட்டோம் அப்பா, நாங்கள் ஒன்றுமில்லாமல் இருக்கிறோம், எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களுக்கு யாருப்பா இருக்கிறாங்க, நீங்கள் அற்புதம் செஞ்சால் தான்ப்பா எங்களுக்கு அற்புதம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. உங்களுடைய உள்ளம் திறந்து உங்களுடைய சத்தம் உங்கள் செவிகளை கேட்குறபடி ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. அப்பா சொல்லுவார், நீ சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா, என் மகனே நீ நல்லா இருப்ப, உன் தேவைகள் சந்திக்கப்படும், மகளே உன் தேவைகள் சந்திக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறத தயவுசெய்து கவனித்து பாருங்க.
எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவது தேவசித்தமாக இருக்கிறது. நீங்கள் பலப்படுவது தேவசித்தமாக இருக்கிறது. அவருடைய அளவற்ற கிருபையும் இரக்கமும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நன்மையை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அதனால் இந்த நாளில் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், கடந்த காலங்களில் நடந்த கசப்பான சம்பவங்கள் நினச்சி ஃபீல் பண்ணிருக்க வேண்டாம். உங்களுடைய எதிர்காலம் சக்ஸஸாகி அமைய போகிறது. இயேசுவின் ரத்தத்தினால், அவருடைய வார்த்தையினால் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. அதுக்கு தான் அவர் சொல்லுகிறார், சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். எதை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஆண்டவருடைய பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிப்பது அவருடைய சித்தமாக இருக்கிறது. நாம் உலகத்தோடு கூட ஒத்த வேஷம் தரித்து கொண்டிருப்போமானால் தேவனால் நம்மை ஆசீர்வதிக்க முடியாது. அதனால் இந்த உலகத்தோடு கூட இருக்கிற நெருக்கங்களை தூக்கி போட்டுட்டு உன்னதரோடு இருக்கிற நெருக்கத்தை அதிகப்படுத்தி ஆண்டவருடைய அன்பாலும் இரக்கத்தாலும் தயவாலும் நாம் ஆஸ்வதிக்கப்படுவதையும் நம்முடைய குடும்பங்களும் இனங்களும் எதிர்கால வாழ்க்கையும் ஆஸ்வதிக்கப்படுவதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய ஒரு அற்புதம் உண்டாகட்டும். சகல ஜனங்களை பார்க்கல நீ ஆஸ்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று நீங்கள் வாக்கு பண்ணியிருக்கீங்களே, அதுவும் உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடி இருப்பதில்லை என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆமாம் ஆண்டவரே, அப்போ இந்த ஆசீர்வாதம் மல்டிப்ளை ஆக போகுது. அதே போல் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் பார்க்க கர்த்தர் இறக்கம் செய்ய போகிறீங்க. அப்போ இந்த நாளில் ஒரு வேளை அவங்க குழந்தை பாக்கி இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். ஒருவேளை இவங்கள்ட்ட காசு கொஞ்சம் தான் இருக்குன்னா அந்த கொஞ்சமும் ஆசீர்வாதமாக மாறுவதாக. இயேசுவின் நாமத்தில் சரீர பலவீனத்தோடு இருந்தாங்கன்னா இயேசு நம்ம சுகம் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஆண்டவரே, கிருபை செய்யும். இயேசு மல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.